கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmisuresh ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலத்தை பற்றி பேசிக்கொண்டும் மானசீகமாக தரிசனம் செய்து கொண்டும் வருகின்றேன். இன்று நாம் செல்ல இருப்பது காவிரி தென்கரை தலங்களுள் தொண்ணூற்றி எட்டாவது தலம். மொத்த எண்ணிக்கையில நூற்றி அறுபத்தி ஓராவது தலம். இந்த தலத்தை பலரும் கண்டிப்பா தரிசனம் செய்திருப்பீர்கள். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய குருவிற்கான நவக்கிரக தலங்களுள் ஒன்று. இந்த தலத்திற்கு முதலில் எப்படி செல்லலாம்? கும்பகோணத்திலிருந்து சுமார் பதினேழு கிலோமீட்டர் போனோம்னா இரும்பூளை அப்படின்ற இந்த தலத்தை அடையலாம். இந்த தலத்தை கேள்விப்பட்டதே இல்லையே, இரும்பூளைன்ற தலத்துக்கு நாங்கள் போனதெல்லாம் இல்லைப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா வேற பேர்ல சொன்னா இந்த தலம் எதுன்னு தெரிஞ்சிடும். அதுதான் அந்த தலத்தின் பெயர், அனைவராலும் அறியப்படும் பெயர் ஆலங்குடி. ஆலங்குடினா இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? நவக்கிரக கோயில்கள் சில சமயம் இறைவனை விட இந்த நவக்கிரகங்களும் பரிகாரங்களும் நம்மால் ரொம்பவே நம்பப்படுகின்றது. ஆனால் அனைத்திற்கும் தலையாயவன் இறைவன் என்பதை நாம் உணர வேண்டும். சம்பந்தரால் போற்றி பாடல் பெற்ற தலம் அதுதான் ஆலங்குடி. நவக்கிரக கஷேத்திரம் அப்படின்னு வர்றவங்க எல்லாருக்குமே தெரியும். சூரியனார் கோயில், சந்திரனுக்கான திருக்கோயில் திங்களூர், செவ்வாய்க்கு வைத்தீஸ்வரர், புதனுக்கு திருவெண்காடு, வியாழனுக்கு குருவிற்கு இந்த ஆலங்குடி, வெள்ளிக்கு திருக்கஞ்சனூர், சனிக்கு நள்ளாறு, ராகுவிற்கு ரா நாகேஸ்வரம், கேதுவிற்கு கீழ்பெரும் பள்ளம். அப்படி ஆலங்குடியிலிருந்து ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய கோயில்னு பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ள இருக்கக்கூடிய மற்ற நவக்கிரக ஆலயங்கள் எது? ராகுவிற்கான திருநாகேஸ்வரம், சூரியனுக்கான சூரியனார் கோயில், ஆஹ் வெள்ளி சுக்கிரனுக்கான கஞ்சனூர். இதெல்லாம் இதுக்கு ஒரு இருபத்தி ஐந்து கிலோமீட்டருக்குள்ள இருக்கு. மகாலிங்கேஸ்வரர் அருள் பாலிக்கும் திருவிடைமருதூர் அப்படின்ற பிரம்மாண்ட கோயில். அங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் தான் பிரதானமான லிங்கம் ஊருக்கு நடுவேன்னு பார்த்தீங்கன்னா அதையே லிங்கமாக கருதினால் அந்த திருக்கோயில் அந்த லிங்கமூர்த்திக்கான குரு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலங்குடி. அப்படியும் ஒரு வைட் ஆங்கிள் இதை பார்க்கலாம். ஆஹ் அந்த கோயிலுக்கான முருகர் சன்னதி தான் சுவாமிமலை, அந்த திருக்கோயிலுக்கான நடராஜர் சன்னதி தான் சிதம்பரம், ஆஹ் பைரவர் சன்னதி தான் திருக்காழி. இப்படி பார்த்தீங்க அப்படின்ற அப்படி டாப் ஆங்கிள் பார்த்தீங்கன்னா அந்த மகாலிங்கேஸ்வரர் மூலவர் என்றால் அந்த கோயிலுக்கான தட்சிணாமூர்த்தி சன்னதியே ஆலங்குடி அப்படி என்றும் கொள்ளலாம். இறைவனுடைய நாமம் ஆபத் சகாயர். ஆபத்து காலங்களில் தானே நமக்கும் பல முறை இறைவன் ஞாபகமே வரும். நல்லா இருக்கும் பொழுது ஒரு முறை அழைத்தோம் என்றால் நம்முடைய வருத்த காலங்களில், ஆஹ் ரொம்ப ஆபத்து காலங்களில் இறைவனை கூவி அழைத்து கொண்டே இருப்போம். அப்படி ஆபத்து காலங்களில் சகாயமாக இருப்பவர். அம்பிகை பெயர் ஏலவார் குழலி. ஏலவார் குழலி நறுமணமிக்க குழலி. அவள் இங்கே தவமிருந்து இறைவனை அடைந்தாள் என்பது தலபுராணம். இந்த கோயிலுக்குள்ள வரும் பொழுதே ஒரு அழகான அமைப்பு. நம்முடைய பாரத நாட்டில் மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கோயிலுக்குள்ள வந்த உடனே முதல்ல யாரை பார்க்கலாம்னா அம்பிகை சன்னதியை பார்க்கலாம். மாதாவை பார்த்தோம். அடுத்தது ஆபத் சகாயரை பார்க்கலாம், பிதாவை தரிசித்தோம். அப்படியே சுவாமியை வலம் வரும் பொழுது இங்க இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சன்னதி ரொம்ப பிரதானம். குருவையும் பார்த்து விட்டோம். இவர்கள் அனைவரும் தெய்வங்கள். மாதா பிதா குரு தெய்வம் நால்வரையும் நாம் கண்கூடாக தரிசனம் இறைவனாகவே இருந்தாலும் இந்த ஒரு முறையில் நாம் தரிசிக்கலாம். மூலவர் சன்னதி ரொம்பவே சக்தி வாய்ந்தது. குரு பெயர்ச்சி நாட்களில் லட்சக்கணக்கான மக்கள் கூடும் இடம்தான் ஆலங்குடி. அதே உற்சவ மூர்த்தத்தில் இருக்கும் தட்சிணாமூர்த்தி சனகாதி முனிவர்களோடு அருள் பாலிப்பார். இந்த இடத்தில் இருக்கும் பக்கத்தில் இருக்கும் ஆற்றங்கரையில வந்து ஒரு சமயம் பயங்கரமான வெள்ளம். சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனை பார்க்க வருகின்றார். அப்படி அவர் அந்த வெள்ளாற்றில் மாட்டிக்கொண்டார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய வெள்ளம். அப்ப ரொம்ப பயந்து இறைவனை அழைக்கும் பொழுது இறைவன் ஆபத்தில் இருந்த சுந்தரரை காப்பாற்றியதால் ஆபத் சகாயர் அப்படின்ற பெயர். அவர் வந்த ஓடம் போய் ஒரு பெரிய கல், நம்ம டைட்டானிக்குன்ற ஒரு பெரிய ஃபிலிம் பார்ப்போம், அது பார்த்தீங்கன்னா பெரிய கப்பல் ஒரு பாறையில இடிஞ்சு அந்த கப்பல் வந்து எப்படி உடைகிறதுன்றது தான் கதை. இங்க ஒரு ஓடம் அது போய் கல்லை இடிக்கும் பொழுது அது எதுவும் ஆகாமல் கலங்காமல் காப்பாற்றியதால் விநாயகருக்கு கலங்காமல் காத்த விநாயகர் அப்படின்ற பெயர். ரொம்ப அழகான நாமம். இந்த ஆலயத்தில் சிறந்த மன்னன் முசுகுந்தரும் சிறந்த ரிஷி விஸ்வாமித்திரரும் வந்து வழிபாடு செய்திருக்கின்றார்கள் என்பது இன்னும் சிறப்பான செய்தி. இந்த ஆலயத்தில் இருக்கும் ஆபத் சகாய ஈஸ்வரர் நம்மையும் ஆபத்து காலங்களில் காப்பார். அது என்ன ஆலங்குடின்னு ஊருக்கு பேரு? ஆலம், ஆலகால விஷம். அதை இறைவன் குடித்து தேவர்களை காப்பாற்றியதால் ஊருக்கு பேரே ஆலங்குடி அப்படின்றதுதான் பெயர். இதையும் ரொம்ப அழகா ஞானசம்பந்தர் இந்த இடத்தில் பாடிய பதிகத்தில் பதிவு செய்கின்றார். ஆலம் குடித்த சிவபெருமான் குடியிருக்கும் இடம் ஆ தலம் என்பதாலும் ஆலங்குடின்னு ஊருக்கு பெயர் வந்தது. அதனால நாம் நவக்கிரக வழிபாடுன்னு வந்தோன்னா இங்க குருன்னு சொல்லக்கூடிய, அதாவது வியாழ கிரகத்துக்கோ, இப்ப திருநள்ளாறுன்னு போனீங்கன்னா சனி பகவான் திருச்சன்னதின்னு பார்க்குறோம். அது கூட காலத்துல பின்னாடி வந்திருக்கணும். தர்பாரண்யேஸ்வரர் தான் பிரதான மூர்த்தின்னு பெரியவர்கள் சொல்கிறார்கள். இந்த இடத்துல சூரியனார் கோயில் போனா சூரியனாருக்கு ஒரு சன்னதி உண்டு. சூரியனாருக்கு எதிர்த்தா மாதிரி இருக்கிறது அங்க வியாழன் இருப்பார். அங்க கூட வியாழனுக்கு திருவுருவ சிலை உண்டு. ஆனா ஆலங்குடியில குரு தலமாக இருந்தாலும் வியாழன்ற கோளுக்கு திருவுருவ சிலைன்னு தனியவோ சன்னதியோ கிடையாது. அங்க குருவாக இருக்கும் தட்சிணாமூர்த்தி தான் பிரதானம். இந்த தட்சிணாமூர்த்தி பார்வதி திருமணத்தின் பொழுது அம்பிகை குழந்தையா இருக்கா அவரிடத்துல. அப்ப இவர் தனித்து இல்லாமல் யோக கோலத்தில் இருந்தார். அதுதான் சிவபெருமானின் யோக கோலம், குரு கோலம், சனகாதி முனிவர்களுக்கு குருவாய் இருந்த கோலம். அதனால இங்க எல்லாமே தட்சிணாமூர்த்தி தான். கோயிலே அவர் தான் விசேஷ மூர்த்தம். குருவால் பாதிக்கப்பட்டவர்கள், குரு தோஷம் உள்ளவர்கள் கண்டிப்பாக வணங்க வேண்டிய தலம் ஆலங்குடி. குருவருள் இருந்தால் நமக்கு திருவருளும் கிடைத்துவிடும். அப்படி இருக்கக்கூடிய அமைதியான ஒரு ராஜகோபுரம் கம்பீரமாக இருக்கக்கூடிய அழகான கோயில் தான் திரு ஆலங்குடி. இங்கே வந்து ஏலவார் குழலம்மை உடனாய ஆபத் சகாயரை வணங்கி குரு அருளால் திருவருள் பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.